பொன்னி சீரியல் எபிசோடில் பிரீத்தி வந்து அழுதுகிட்டே பவானி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பவானி வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பொன்னி வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் வராங்க. இதனால உனக்கும் சக்திக்கு இன்னும் பிரச்சனை வந்துடாதுலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் சக்திக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, அத்தை நம்ம நல்லதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த சீனில் பிரீத்தி வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அடிக்கடி எனக்கு கால் பண்ணாதீங்க, நான் அந்த வீட்டில் மாட்டிப்பேன், நான் இப்போ தான் அங்கே வந்து தங்கி இருக்கேன், இனி இந்த பொன்னியை வெளியே துரத்திட்டு நான் அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ பொன்னி பின்னாடி பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. இவன் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி ஷாக் ஆகி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தீங்களே, நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவன் நம்ம பேசுறதை கேட்கல அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. பிரீத்தி வந்து வெளியே ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ சக்தி வராங்க. என்ன பிரீத்தி காலையிலே வந்திருக்க, எதுவும் ஃபைலில் சைன் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஜெயா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சக்தி வந்து ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.